கோவை பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலில் குடமுழுக்கு காரணமாக அந்த வட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வார்கள் என்பதால் முன்னெச்சரிக்கையாக இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நரசிம்மர் மலைக்கோவிலுக்கு செல்லக்கூடிய ரோப்கார் சேவை மாதாந்திர பராமரிப்பு காரணமாக இன்று முதல் வரக்கூடிய 12ஆம் தேதி வரை நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ரோப்கார் சேவை நிறுத்தப்படுவதால் பக்தர்கள் படி வழியாக செல்ல கோவில் நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. வரக்கூடிய 13ஆம் தேதி முதல் ரோப்கார் சேவை வழக்கம் போல் இயங்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே இருசக்கர வாகனம் மோதியதில் பழனிக்கு பாத யாத்திரை சென்ற பக்தர் பரிதாபமாக உயிரிழந்தார். திருச்சி மாவட்டம் மலைக்கோட்டையைச் சேர்ந்த ஆனந்த் என்பவர் தைப்பூசத்தை முன்னிட்டு வேடசந்தூர் அருகே வெள்ளனம்பட்டியில் நடந்து சென்று கொண்டிருந்த போது அவருக்கு பின்னால் வினோத்குமார் என்பவர் வேகமாக ஓட்டி வந்த இருசக்கர வாகனம் மோதியது. இதில் படுகாயமடைந்த ஆனந்த் மருத்துவமனைக்கு செல்லும் வழியில் பரிதாபமாக உயிரிழந்தார். இந்நிலையில் விபத்தை ஏற்படுத்திய வினோத்குமார் பாத யாத்திரை செல்லும் பக்தர்கள் வெள்ளைக்கோட்டை தாண்டி வரக்கூடாது என ஆணவத்துடன் பேசியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கோயிலுக்கு போறாங்கன்னா வந்து சேஃப்டி போடணும். ஒண்ணு வந்து சிக்கலை வந்து இது பண்ணணும், புரியுதா?
அதான் எடுத்துட்டு இருக்கு, அதைத்தான் எடுத்துட்டு இருக்கு. இவர் தான் இடிச்சு அவரு விழுந்தாரு நான் சொல்லவே கிடையாது, சரியா?
வெள்ளக்கோட்டை தாண்டி வந்தா இல்ல, நீங்களே வந்தாலும்.
திருப்பத்தூர் மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் பணிபுரியும் பெண் காவலரிடம் 10 சவரன் நகை பறிக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வாணியம்பாடியை அடுத்த சின்ன வேப்பம்பட்டு பகுதியைச் சேர்ந்த லட்சுமி என்பவர் திருப்பத்தூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் காவலராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் பணியை முடித்துவிட்டு காவலர் லட்சுமி இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது பொன்னேரி பகுதியில் இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் லட்சுமியின் கழுத்தில் இருந்த 10 சவரன் தங்கச் செயினை பறித்துக் கொண்டு தப்பியோடினர். இந்த சம்பவம் குறித்து ஜோலார்பேட்டை காவல் நிலையத்தினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருப்பூர் அருகே தனியார் பேருந்து கவிழ்ந்து மூளைச்சாவு அடைந்த இளைஞரின் உடல் உறுப்புகள் தானமாக வழங்கப்பட்டன. கடந்த 6ஆம் தேதி செங்கப்பள்ளி அருகே தனியார் பேருந்து விபத்துக்குள்ளானதில் 2 கல்லூரி மாணவர்கள் உயிரிழந்தனர். ஊத்துக்குளியைச் சேர்ந்த மாரிமுத்து, அனிதாராணி தம்பதியின் மகன் குருராஜ் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் மூளைச்சாவு அடைந்தார். இந்நிலையில் அவரது உடல் உறுப்புகளை பெற்றோர் தானமாக வழங்கினர். இதையடுத்து இளைஞரின் உடலுக்கு அவிநாசி ரோட்டரி சங்கத்தினர், பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தினர். சிவகாசியில் தனியார் பள்ளியில் நடைபெற்ற டேக்வாண்டோ போட்டியில் 500க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். அதிமுக சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட இப்போட்டியை முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தொடங்கி வைத்தார். Mini, sub junior, sub junior, junior ஆகிய 3 பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டன. முதல் 3 இடங்களை பிடித்தவர்களுக்கு பதக்கங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் சாலைகளில் சுற்றித் திரியும் மாடுகளால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். சோளிங்கர் நகராட்சிக்கு உட்பட்ட பேருந்து நிலையம், தக்கான்குளம், சித்தூர், திருத்தணி சாலையில் அதிக அளவில் மாடுகள் சாலைகளில் சுற்றித் திரிகின்றன. இதனால் சாலையின் குறுக்கே திடீரென மாடுகள் வருவதால் சில நேரங்களில் விபத்தும் ஏற்படுவதாக கூறும் வாகன ஓட்டிகள் மாடுகளை அவிழ்த்துவிடும் உரிமையாளர்கள் மீது அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சென்னை தாம்பரம் அருகே அதிவேகமாக இருசக்கர வாகனத்தில் சென்றவர் மீது கார் ஏறி இறங்கியதில் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். தாம்பரம் அடுத்த நடுவீரப்பட்டு பகுதியைச் சேர்ந்த விஷ்ணு என்பவர் தாம்பரம் வட்டார போக்குவரத்து அலுவலகம் அருகே இருசக்கர வாகனத்தில் அதிவேகமாக சென்று கொண்டிருந்த போது நிலை தடுமாறி கீழே விழுந்தார். அப்போது எதிரே வந்த கார் அவருடைய தலைமேல் ஏறி இறங்கியதில் சம்பவ இடத்திலேயே விஷ்ணு பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த விபத்தின் சிசிடிவி காட்சிகள் வெளியான நிலையில் விபத்தை ஏற்படுத்தி நிற்காமல் சென்ற கார் குறித்து குரோம்பேட்டை போக்குவரத்து காவலர்கள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் லட்சுமி நரசிம்மர் சாமி திருக்கோயிலில் 3 நாள் தைத்தெப்ப திருவிழா கோலாகலமாக தொடங்கியது. 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான சோளிங்கர் லட்சுமி நரசிம்மர் சுவாமி திருக்கோயிலின் 3 நாள் தைத்தெப்ப திருவிழா விமர்சையாக தொடங்கியது. தெப்ப திருவிழாவை முன்னிட்டு பக்தோசித பெருமாள், ஸ்ரீதேவி பூதேவி சாமிக்கு சிறப்பு பூஜை அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனைகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட தெப்பலில் சுவாமி எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தந்தார்.
சீனாவின் சிச்சுவான் மாகாணத்தில் மலைப்பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி 30 பேர் காணாமல் போனதால் அவர்கள் உயிரிழந்திருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. ஜிங்பிங் என்ற கிராமத்தில் காலை 11:50 மணிக்கு ஏற்பட்ட நிலச்சரிவில் 10 வீடுகள் மண்ணில் புதைந்தன. நிலச்சரிவு ஏற்பட்ட இடத்திற்கு அருகில் வசித்த 200க்கும் மேற்பட்ட குடியிருப்பு வாசிகள் பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டனர்.